என் இனிய அன்பர்களே, வணக்கம். சிலம்பின் ஓசையில் இன்று நாம் பார்க்கப் போவது ஆறாம் பகுதியாகிய வழக்குரை காதை. ஆம், கண்ணகியால் வழக்குரைக்கப்பட்டு கூர் கூறாகி விழுந்தான் பாண்டியன். இதோ காதைக்குள் செல்லலாம். வழக்குரை காதைக்குள். சிறப்பான ஒரு காதை சிலப்பதிகாரத்தில் வழக்குரை காதை. பெரும்பாலும் ஆசிரிய பாக்களால் அமைந்தவை, சில வெண்பாக்களும் அமைந்துள்ளன. கண்ணகி உணர்ச்சி பொங்க வழக்குரைத்து வெல்வதும், தோற்ற பாண்டிய மன்னன் உயிர் நீப்பதும் இந்த காதையின் இரண்டு நிகழ்ச்சிகள். அரண்மனையில் பாண்டிய அரசி கோப்பெருந்தேவி தான் கண்ட தீய கனவினால் உள்ளம் கலங்கி தன் தோழியிடம் கூறுகிறாள். என்ன சொல்றா பாருங்க. தோழி கேள், நம் மன்னரது வெண்கொற்ற குடை செங்கோலுடன் கீழே விழுந்தது. கனவுல சொல்றா. அரண்மனை வாயிலில் கட்டப்பட்ட ஆராய்ச்சி மணியின் ஓசை இடைவிடாது ஒலித்தது. எல்லா திசைகளும் அப்பொழுது அதிர்ந்தன. அப்பொழுது சூரியனை இருள் சூழக் கண்டேன். இரவு நேரத்தில் வானவில் தோன்றக் கண்டேன். பகல் பொழுதில் விண்மீன்கள் மிக்க ஒளியோடு பூமியில் விழக் கண்டேன். இதெல்லாம் என்ன? அதனால் நமக்கு வரக்கூடிய துன்பம் ஒன்று உண்டு. அதனை நம் மன்னவர்க்கு சென்று கூறுங்கள், கூறுவேன், நானே கூறுவேன் என்று இப்படியெல்லாம் பிதற்றுகிறாள், கூறுகிறாள் பாண்டியன் தேவி, கோப்பெரும் தேவி. மன்னன் இருக்கும் அரசவையை நோக்கி விரைகிறாள், வேகமாக நடக்கிறாள். பின்னால நிகழப்போகும் நிகழ்ச்சியை குறிப்பாக முன்னரே உணர்த்துவது நாடக புத்தி. கட்டியக்காரன் சொல்லுவான் பாருங்க, அந்த மாதிரி நாடகத்தில் இது ஒரு பாணி, அதை பயன்படுத்துகிறார் இளங்கோவடிகள் இங்கு. தேவி தான் கண்ட கனவில் பாண்டியன் செங்கோல் வளைய கண்டாள். அந்த பாடல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுக்காக அதை பாண்டிய மன்னன் அந்த கனவின் மூலம் வீழ்ச்சி அடைய போவது குறிப்பாக உணர்த்தப்படுகிறது பாருங்க. அந்த பாடலை ஆசிரியர் எப்படி அமைத்திருக்கிறார் பாருங்க. ஆங்கு குடையொடு கோல் வீழ நின்று நடுங்கும் கடைமணியின் குரல் காண்பன் கான். எல்லா திசை இரு நான்கும் அதிர்ந்திடும் அன்றி கதிரை இருள் விழுங்கக் காண்பன் கான். எல்லா விடும் கொடிவில்லிரவும் பகல் வீழும் கடுங்கதிர் மீன் இவை காண்பன் கான் எல்லா கருப்பம்.
கடைமணின்னா முறைவேண்டி வருவோர் ஒழிக்கும் பொருட்டு அரண்மனை வாயிலில் கட்டப்படுவதோர் பெரிய மணி. கதிர் என்றால் சூரியன், கருப்பம் என்றால் அறிகுறி. மன்னிக்கவும். கோப்பெருந்தேவியின் வருகை பாருங்க. அரசி மன்னனை நாடிச் சென்ற போது தோழியரும் உடன் வந்தனர். கண்ணாடி ஏந்தி வந்தனர் சிலர். ஆடை அணிகலன்கள்லாம் ஏந்தி வந்தனர். அரசி அல்லவா, மணப்பொருள்கள் ஏந்தி வந்தனர் சிலர். மாலை, கவுரி, அகில் புகை முதலியன ஏந்தி வந்தனர் சிலர். கூணராயும் குரலராயும் ஊமையராயும் உள்ள பணி செய்யும் இளைஞரோடு குற்றுரைவல் செய்யும் மகளிர் அரசியை சூழ்ந்து வந்தனர். முதுமகளிர் பலரும் பாண்டியன் பெருந்தேவி வாழ்க என உள்ளன்போடு வாழ்த்தினர். இந்த கூணர், குள்ளர், ஊமையர் முதலிய குறைபாடு உடையோர் அரண்மனையில் பணிபுரிவது அக்காலத்து வழக்கம். இப்படி தன் பரிவாரத்தோடு தேவியானவள் வேகமாக விரைந்து சென்று தன் தீய கனவில் கண்டவற்றையெல்லாம் பாண்டிய மன்னனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். சிங்கம் சுமந்த அரச கட்டிலின் மேல் வீற்றிருந்து தென்னவர் கோமானாகிய பாண்டியன் தேவி கூறுவதை கேட்டு கொண்டிருந்தான். காவியத் தலைவி கண்ணகி இதோ நுழைகிறாள். அந்த வேளையில கண்ணகி அரண்மனை வாயிலை அடைகிறாள். காவலனை நோக்கி அருமையான பாடல் இனி வரும் இரண்டு பாடல்களும். வாயில் காவலனே வாயில் காவலனே. உரைக்கு சொல்லும் முன் பாடலை முதலில் பாடி காண்கின்றேன். கண்ணகி வாயிலாகவே கண்ணகி எப்படி கூறுகிறாள் பாருங்கள். வாயிலோயே வாயிலோயே, உனக்கு வாய் இருக்குதாடா? வாயில் காக்கறியே, வாய் இருக்குதா? உன் பாண்டிய மன்னன் தப்பு செஞ்சிட்டான், கேட்காம இங்கே நிற்கிறியே. வாயில் காப்பவன் மட்டுமல்ல, நீ வாய் இல்லாதவனும் கூட என்று போய் என்ன அற்புதமான இரண்டு வார்த்தைகள் எடுத்த உடனே போடுறார் பாருங்க. வரக்கூரை காதில் வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய பொறி அரு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தோன் வாயிலோயே. நீ யாருக்கு வேலை செய்யற தெரியுமா? இறை முறையே பிழைத்துட்டான், தப்பு செஞ்சிட்டான். அப்படிப்பட்ட ஒரு அரசனுடைய வாயில காத்து கொண்டிருக்கிறாயே, வெட்கமாக இல்லை, விலகி ஓடிவிடு. அறிவு அறை போகிய பொரியது. அறிவு ஏன்னா தான் பொண்டாட்டி கால் சிலம்பு போச்சுன்ற ஒரு வேகத்தில் ஏதோ ஒரு கால் சிலம்பா, அந்த கால் சிலம்பு தானா என்று ஆராயாமல் நீதி வழங்கி என் கணவனை கொன்றவன் அறிவு அறை போகின்றான். அவகிட்ட நீ ஏன் வேலை செய்கிற?
அறிவு அரை போகிய பொறி அரு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தோன் வாயிலோயே வாயிலோயே வாயிலே. இப்போ மூணாவது வாயிலோயே, மூன்று முறை சொன்னால் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இணை அரிச்சிலம்பொன்று ஏந்திய கையாள் கணவனை இழந்தாள் கடை அகத்தால் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே. ரெண்டு முறை அழுத்தி சொல்றாங்க பாருங்க கண்ணகி. வாயிலோயே வாயிலோயே அறிவு அரை போகிய பொறியரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே இணை அரி சிலம்பொன்று ஏந்திய கையள் கணவனை இழந்தால் கடையகத்தால் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே. இதுக்கு உரை இப்போ சொல்றேன் பாருங்க. வாயில் காவலனே வாயில் காவலனே, நல்ல அறிவு அற்றுப்போன தீய நெஞ்சத்தால் செங்கோல் முறையனின்றும் தவறிய கொடுங்கோல் மன்னனுடைய வாயில் காவலனே, பரல்களையுடைய இணைச் சிலம்புகளுள் ஒரு சிலம்பனை ஏந்திய கையை உடையவளாய் தன் கணவனை இழந்தால் ஒருத்தி அரண்மனை வாயிலில் உள்ளாள் என்பதை உன் மன்னனிடம் சென்று அறிவிப்பாயே. அதாவது பரல்கள் உள்ள சிலம்பு, அதாவது அந்த காலத்தில் எப்படி வைரக்கற்கள், மாணிக்க கற்கள் இந்த மாதிரி விலை மதிக்க முடியாத கற்களை எல்லாம் ஒரு சிலம்பில் உள்ள அற்புதமாக அடைத்து வைப்பார்கள். லேசில் அதை உடைக்கவே முடியாது. இந்த காலத்தில் எப்படி லாக்கர், சேஃப் அதெல்லாம் கூட உடைச்சிடலாம். சிலம்பை உடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உடத்த தெரிக்கும், எங்கே போகும் அந்த கற்கள், உயர்ந்த கற்கள்னு சொல்லவே முடியாது. ஸோ சிலம்புக்குள்ளே நான் ஒன்றும் வெத்து சிலம்பு எடுத்துகிட்டு வந்த வெத்து வேட்ட ஆள் இல்லை. சிலம்பிற்குள் கற்கள் பரல்கள் நிரம்பி இருக்கின்றன. என்ன அற்புதமாக இதில் இயற்றிருக்கிறார் பாருங்க இளங்கோவடிகள். ரொம்ப ரொம்ப அற்புதமான பாடல்கள் அது. வாயிலோயே வாயிலோயே அறிவு அரைபோகிய பொறியரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே இணையறி சிலம்பொன்று ஏந்திய கையள் கணவனை இழந்தாள் கடையகத்தாள் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே. கண்ணகியின் கோபத்தை என் குரலில் கொண்டு வர முடியவில்லை, வருந்துகிறேன். அவளுடைய நிலையை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். கணவன் கொலையுண்டு விண்ணுலகே அடைந்து விட்டான். தனியொருத்தியானால் தன் தேசத்தை விட்டு அயல் தேசம் வந்திருக்கிறாள். அவள் மனநிலை இப்பொழுது எப்படி இருக்கும்? அவள் நீதி கேட்கிறாள். தன் கணவன் கள்வன் அல்ல. மாதவியிடம் சென்றிருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் என் கணவன் கள்வன் அல்ல, திருடுபவன் அல்ல, உயர்ந்த குலத்தில் பிறந்தவன். அதை கள்வன் அல்ல என்று நிரூபிப்பதற்காக, உரைப்பதற்காக, நீதியை நிலை நாட்டுவதற்காக ஒரு வீட்டிலேயே இருந்த ஒரு பெண், கற்புக்கு அரசி, வீதியில் வந்து அரசவை வாயிலில் வாயில் மணி அடித்ததோடு மட்டுமல்லாமல் வாயில் காப்பானோடு எவ்வளவு கோபம் பொங்க தான் சந்திக்கும் அரச ஆட்களின் முதல் ஆளிடம் எவ்வளவு கோபமாக கேட்கிறார். அந்த உணர்ச்சியை என்னால் கொண்டு வர முடியவில்லை, மன்னிக்கவும். வாயிலோயே வாயிலோயே, இதெல்லாம் கூட பொருத்தமாடாது, கண்ணகியின் குரலில் கேட்கணும். இப்படி வாயில் காவலன் கண்ணகியின் சினங்கொன்ற தோற்றம் கொண்டு பயந்து போகிறாங்க. பயந்தவன் மட்டும் இல்லை, அங்கே நிற்கல அவன், மேற்கொண்டு நின்னா என்ன ஆகணும் அலறான், ஓடுறான். கை துண்டை காணும், துணியை காணணும், கால் பெடரில் பட ஓடுகிறான் ஓடுகிறான் உள்ளே அரசவையில் உள்ளே. கை வாயில் காவலன் வந்து கண்ணகியின் அந்த சினங்கொண்ட தோற்றம், இந்த சினம் கொண்ட தோற்றத்தை அவன் அவ்வளவு அற்புதமாக பாண்டிய மன்னன்கிட்ட சொல்லி அந்த பயந்து போனவன் எப்படி பேசுவானோ அந்த மாதிரி கண்ணகியின் தோற்றத்தை எவ்வளவு அருமையாக இளங்கோவடிகள் வாயிற் காவலன் வாயிலாக விவரிக்கிறார் பாருங்கள். ரொம்ப அற்புதமான இது. இந்த வாயில் காவலன் பாண்டிய மன்னனிடம் கண்ணகியின் வருகையை, அவள் தோற்றத்தை எப்படி விவரிக்கிறான் என்பதை நாளை பார்க்கலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.